நல்ல வேளை அந்த ரோட்டில் வரல. சரியான கூட்டம். எனக்கு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி தான். நம்ம திருச்செந்தூருக்கு எப்போவுமே வருவேன். மாசத்துக்கு ரெண்டு டைம் கண்டிப்பாக வந்துடுவேன். பேண்ட் நினைய போகுதுன்னு நினைக்கிறேன். கரும்பா கரும்பு ஏழை நாளைக்கு அடைச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ திறந்துருக்காங்களோ? வீட்டுக்கு எடுத்து போறீங்க?
இங்கதானே இருக்கு.
அந்த பிளாஸ்டிக்கையும் பிச்சு வீட்டுக்கு எடுத்துட்டு போறாங்களே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம திருச்செந்தூருக்கு தான் போகிறோம். திருச்செந்தூரில் கும்பாபிஷேகம் நடந்துட்டு இருக்கு, அங்கே தான் போகிறோம். நீங்கள் திருச்செந்தூர் போக முடியலன்னு வருத்தப்படாதாங்க. உங்களுக்கு நான் திருச்செந்தூருக்கு உங்களுக்கு அப்படி கூப்பிட்டு போகிறேன், ஃபுல்லாக கூப்பிட்டு போகிறேன். அப்படி ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணா பாருங்கள். ஓகே வாங்க திருச்செந்தூர் போகலாம் வாங்க. இப்போ நமக்கு பசிச்சதுனால சாப்பிட போகிறோம் ஹோட்டலில். வாங்க சாப்பிட்டுட்டு திருச்செந்தூர் போகலாம். வாங்க வாங்க.
பஸ் ஸ்டாண்டுக்கே வரல.
பஸ் ஸ்டாண்டுக்கே வரலன்னு பஸ் ஸ்டாண்டுக்கே எவ்வளோ தூரம் போக வேண்டியிருக்கு.
இந்த நடந்து போற மண் ரோட்ல போங்கம்மா, தார் ரோட்ல போங்க, மண் ரோட்ல போங்க, இடது ஓரமா போங்க, நடந்து போங்க.
அங்கே கூட்டத்து வேறு.
அந்த ரோட்ல வந்தா அப்ப நின்று போகணும்.
நல்ல வேளை அந்த ரோட்டில் வரல.
கிடக்கு.
இங்கேருந்து கோபுரம் தெரியும்லாம் தெரியுதோ?
ஆ முன்னால தெரியும். இப்ப வீடு கீடு கட்டிட்டானுங்க.
நைட்டுனா தெரியும், லைட் தெரியும்.
அந்த இடத்த அடைச்சு வீடு
அதே மாதிரி திருநெல்வேலி மார்க்கம் போறவங்க திருநெல்வேலி ரோட்ல இருக்குது. கன்னியாகுமரி மார்க்கமா போறவங்க பரமக்குறிச்சி ரோட்ல டெம்பரரி பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. ஸோ ரெண்டு மார்க்கெட்டை தவிர தமிழ்நாட்டில் உள்ள எல்லா ஊருக்கும் ஒரே இடத்துல தான் பஸ். அதனால எந்த ஒரு இடத்தோடும் கேட்காதீங்க, எல்லா இடத்துக்கும் ஒரே இடத்துல பஸ்.
சட்டுன்னு கொண்டு போகலாம். இது அங்கே இதாயிடுச்சு.
சரியான கூட்டம். அப்படி மேலே தூக்கி வச்சு எடுத்து தெளிவாக தெரியும். ஆனால் தூக்கம் பைக்கு எது வரைக்கும் போகணும்னு தெரியலையே.
பைக்கு கடைசி வரைக்கும் கொண்டு போகலாம். நடந்து போகல, அப்படியே உருட்டிட்டே போகணும். பஸ் ஸ்டாண்ட்ல போலீஸ்காரன் இருக்கு. பஸ் ஸ்டாண்ட்ல பஸ்ஸே இல்லல.
ஆ
பஸ் ஸ்டாண்ட்ல பஸ்ஸே இல்லை, போலீஸ்காரர் இருக்காங்க.
ஓ அதான் பஸ்ஸே கிடையாது போலண்ணே. பஸ்ஸை அங்கே விட்டாங்கல்ல அவ்வளோத்தையும்.
ஆ இங்க ரொம்ப இன்னும் கூட்டமாகும் போல. போலீஸ்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம உள்ளே வந்தாச்சு. பைக்கை விட்டுட்டு அப்படியே உள்ளே நடந்து வந்துட்டு இருக்கோம். இப்படி கே முன்ன கேமரா ஆன் பண்ணுறோம் பாருங்கள், எவ்வளோ கூட்டம் இருக்கு பாருங்க.
ஆன் பண்ணல.
முன்ன ஆன் பண்ணாமல் அப்படியே பின்னாடியே காட்டிட்டு இருக்கேன். அங்கே பக்கத்தில் போனால் கோபுரம் தெரியும்ண்ணே, அது பக்கத்தில் போனால் நல்லா இருக்கும்.
காலை ஒம்பது மணி திருச்செந்தூர் நிலவரம் பாருங்க. நம்ம நிற்கிற இடத்துல மட்டும் தான் கூட்டம் கம்மியாக இருக்குது, மற்றபடி ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் சரி கூட்டம். வாங்க போகலாம். அப்படி ஃபோட்டோ எடுக்கணுமா உனக்கு?
ஆ
எடுத்துருமா? ஃபோட்டோ எடுப்போமா? எனக்கு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி தான். நம்ம திருச்சி, நான் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூருக்கு எப்போவுமே வருவேன். மாதத்துக்கு ரெண்டு டைம் கண்டிப்பாக வந்துடுவேன். தண்ணி குடிக்க போகிறோம் இப்போ பார்த்தீங்கன்னா.
இதுதான் ட்ரோன்ல, இதுல தான் ட்ரோன்.
ஆமாம், மேலே அவ்வளோ ஹைட்டில் நிற்காங்கண்ணே.
திருச்செந்தூர்
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடலுக்கு போகலாம், கடற்கரைக்கு போகிறோம்.
கோவிலுக்கு வந்திருக்கும் பக்தர்கள் அனைவருக்கும் ஒரு கனிவான அறிவிப்பு, அன்பான வேலை.
வாங்க போகலாம். மணிக்கு மேலே தான் இது ஃபுல்லாக கூட்டமாயிரும்.
ரெண்டு மணிக்கு லைன்லேயே நிக்கணும் போல. வடிவேங்கன்னா நின்றுலாம்.
மொதல் ஆளாக போய் நின்றுட்டு இப்பவுமே நிற்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லையே, நீ இங்கே தானே நின்னா நிற்கணும். அங்கே உட்கார வச்சிருப்பாங்க. இப்பெல்லாம் காலையில வேஸ்ட்டாக உட்காந்துருக்கோம்னு சொல்லிட்டு போக மாட்டாங்க. கோயிலுக்கா நிறைய பறக்கணும் ஏதோ சீசன்ல. இப்போ ஒண்ணுமே இல்லை.
ஒன்றுமே காணோம். கருணை கடலே கந்தா போற்றி.
எங்க கரும்பு கரும்புலாம் வச்சு கட்டிங்க
இங்கே வர கூட்டத்தை எவ்வளோ கூட்டம்.
பாருல, உள்ள உள்ளியா காப்பாத்த வராங்க. வீடியோ போட்டா அவ்வளோதான், ட்ரெண்டிங் நியூஸ் வரைக்கும் ட்ரெண்டிங்.
ஆமாம், இதெல்லாம் இவங்கண்ணே.
தனியாக ஆள் போட்டிருக்காங்க, எப்படி உள்ளவே மறந்துடுவாங்க.
எவனா கடற்கரையில போய் உள்ள மிதந்துட்டான்னா உள்ளே ஆள் நிற்க ஒரு போட்லையும்.
போட்டே விட்டுருக்காங்க. ஆ
கடற்கரைக்கு வந்தாச்சு. பேண்ட் நனைய போகுதுன்னு நினைக்கேன். செருப்பு மண்ணாயிட்டலா? போமா, கால் நினச்சி கால் நினச்சிட்டு வந்துரு.
இங்கே வரைக்கும் வந்து
பார்த்தீங்கன்னா இது வந்து சாப்பாடு அன்னதானம் நடக்கிற இடத்துக்கு போயிட்டு இருக்காங்க எல்லாரும். செம்ம கூட்டம். கொஞ்ச நாள் விடாம யானையை அடைச்சி போட்டுருந்தாங்க. இப்போ பாருங்க, யானையை அடைச்சி போட்டிருந்தாங்களா?
நம்மள
நம்மளை பார்க்க விடாம இருந்துச்சு. கோபுரம் யானை. வாங்க யானையை காட்டுறேன். யானை சம்முன்னு இருக்கும் பாருங்க. குன்றத்தில் நீ சிரித்தால். யானை புல்லு திங்குறேன். ஃபுல்லாக கரும்பு கரும்பா கரும்பு இலை
இல்ல கரும்பு இதெல்லாம் உள்ள போகணுமா?
தெரியுதுல. கோபுரம் சூப்பராக தெரியுது.
இதெல்லாம் உள்ள போயிருமா?
வா போய் செருப்பு இலை கழட்ட.
இருப்பேன் அந்த இதுல.
இங்கே தனியாக போகணும். வா செருப்பு தனியாக போடுவோம்.
இப்படி போகணுமா அப்படி போகணுமா?
கோபுரம் எவ்வளோ பக்கத்தில் நிற்கணும். கால் பூரா மண்ணாயிட்டு சை கடல்ல நினச்சது.
இருட்டா இருக்கு, சூரியன் அடிக்காம.
வா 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 போவோம் போவோம் போவோம்.
ஏ இது வர்ற வழியா இருக்கும் போல.
வர்ற வழியா போகிற வழியான்னு தெரியல, போவோம் உள்ள அவ்வளோதான்.
ஒரு மாசமா பூ வாசம் தான்.
சரிங்க போடு கேட்டு
அம்மா அவ்வளோ செருப்பு மறந்துடுவாங்க. இது
வா. கோபுரம் பக்கத்தில் போயிட்டு வரோம். ஒரு நாள் கூட போனதே இல்லை.
இந்த மாதிரி அடைச்சிருக்குமா முன்னால? அப்படியே அங்க போயிரும். போகக்கூடாதாங்க,
ஆமாம் போகக்கூடாது போல.
நாளைக்கு அடைச்சிருவாங்களோ?
இது நாம நாளைக்கு அடைச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ திறந்துருக்காங்களோ?
ரொம்ப வருஷம் திறக்கலாம். புதுசா இருக்குண்ணே கதவு. பெயிண்டிங்லாம் அடிச்சிருக்காங்க. நம்மளும் போட்டு கிழிச்சு கிழிச்சுன்னு அடிச்சுக்கிட்டு.
உள்ள ஏதாவது காசு கிடக்கா பார்க்காங்க.
ஆமா சில்லறை எடுப்பாங்கல்ல, நம்ம உள்ள போவோம்.
சில்லறை கிடக்கும். ஆமாம் நம்ம நம்மளும் தேடி பார்ப்போமா?
எடுத்திருப்பாங்கண்ணே,
காலிலே வந்து எடுத்துருப்பாங்க. காலிலே கிடந்திருக்கோம்.
நம்ம தான் உள்ள சில்லறை போட்டு எடுத்துட்டு போனோம் சும்மா. ஏ இது சில்லறை முடிஞ்சிருமா? திருநாள் போய்
அதில் உள்ள சில்லறை பெரிய அமௌண்ட் அந்த அதான் நினைக்கிறேன்.
போவோம்.
பாப்பா பார்த்துட்டு வரோம்.
பார்க்கவே முடியாது எனக்கு, செம கூட்டமாக இருக்கு.
என்னதான் அங்க இருக்குது?
ஆ அதான் எனக்கு தெரியல, இது பார்க்க தான் வந்தேன்.
அங்க என்ன இருக்குது? சும்மா எதனா ஒண்ணு பண்ணா அப்படியே கும்பலா இருப்பாங்க நம்ம ஜனங்க.
ஆ என்னன்னே தெரியல. வேத்து ஊத்துதுல. ஆ ஏ நின்று ஏன் போயிடாத, நின்று வாரேன்.
உள்ளலாம் ஐயர் எப்படிலாம் உட்காந்துருப்பாரு.
எவ்வளோ வேத்து ஊத்துதுன்னா அதுதான் ஐயருக்கு காசு. வந்து ஒரு நாள்னாலும் ஒரு லட்சம் நாலு லட்சம் வாங்கிட்டு போயிடுவாங்களா?
ஏன் தொடக்கூடாதுமா?
இன்னும் கிடக்கு நினைக்கிறேன் காசு, ஏதோ தேடிக்கிட்டே இருக்காங்க.
அது அந்த இது எடுக்காங்க சாமி.
திருநாரா
இங்க இது திருநாள் தானே, இதை எடுக்கூடாதுங்க.
இது என்ன இருக்குன்னே தெரியல.
இந்தா ஒரு மாதிரி சிமெண்ட் கட்டி மீது மேலக்கெல்லாம் அள்ளி போட்டுறாது. ஒரு கெந்து
காகோர் கெந்தி வெளியே போட்டு வர நினைக்கிறேன். ஆள் பூரா பொத்து போவோம்.
எவன் உள்ள குதிக்க போறான்னு தெரியல. அப்படி பார்த்துட்டே காலை உள்ள ஒரு விடு. நீ அப்படி நின்று சொல்லுவியா?
என்னது
தொடக்கூடாது தொடக்கூடாது.
தொடக்கூடாதுன்னா தொடதான் செய்வாங்க.
இதுக்கு போகவே மாட்டேங்கல. இதுக்கே எப்படி இருக்கு? ஐட்டம் உள்ளெல்லாம் போகவே முடியல தெரியுமா?
ஆமா தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களா, அப்போ தொட்டு பார்த்த வேண்டியதான். நான் சொன்னா கூட தொடாம இருந்தேன். தொட்டாச்சு.
தொட்டு திருநாறு இருக்குல்ல,
நவளே மாட்டுக்காங்க, அப்படியே நிற்காங்க.
தொடர்ந்து தொட்டு பார்க்காங்க.
சாமி தலையை தொட போறேன்.
அங்க திரும்பவே
தலையை தொட்டாச்சு. இந்த அண்ணா அப்பமே வச்சு கத்திட்டே இருக்காரு, யாருமே கேட்க மாட்டேங்காங்க.
சுத்தக்கூடாதாமா? அப்படி இருக்கு உள்ள விட்டாங்க.
ரெண்டு ரவுண்டு யாருமே சுத்தாதீங்க. ஒரு ரவுண்டு ரெண்டு ரவுண்டு யாருமே சுத்தாதீங்க. அப்படியே பார்த்துட்டு வெளியே வாங்க.
பாத்தீங்களா? தொட்டு கும்பிட்டீங்களா? கிளம்புங்க,
போங்கம்மா.
டைம் இருக்கு, சாமியவே பார்க்க வேண்டியிருக்கு.
போட்டோம் போட்டோம் அப்படியே போட்டோம்.
மொத்த எனர்ஜி இங்கேயே வேஸ்ட் பண்ணிடுவீங்க, அப்புறம் அங்க போய் எனர்ஜி இல்லாம பின்னால போடுவீங்க.
ஏய் தள்ளாங்க.
ம் கோபுரம் சம்முன்னு தெரியுது. வா செருப்பு எடுத்து வருமா?
வயர் ஏதோ பெஞ்சு
ஆமாம், இந்த இந்த வயிறு தான் அங்கேருந்து வருதுல.
ஓசா
அந்த ஓசு மேலேருந்து அப்படியே இங்கே இங்கே இதில் தான் இருந்தால் தான் வந்திருக்கு.
ஏன்
அங்கே தண்ணி அந்த தண்ணி தண்ணி வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அந்த ஊற்றுற தண்ணி கோபுரம் மேலே வடியக்கூடாதுன்னு சொல்லி கரெக்டாக பாருங்க.
இப்படி ஊத்துவாங்களோ?
அந்த ஓசு தெரியுதா? அப்படியே இங்கே வருதா அந்த ஓசு? கரெக்டாக வந்து இந்த இது இந்த இங்கே வந்திருக்கு.
இந்த தண்ணி தான் இந்த கழுவி விடுறாங்களோ?
ஆ, கோபுரத்தில் உள்ள ஓசு இங்கே தான் வந்திருக்கு. எடுத்துட்டாங்க. இப்போ மேலேருந்து யாரும் இழுக்காங்களா?
எங்க இது சங்கெல்லாம் ஊதுறாங்க? எங்கேயுமே பூஜை நடந்த மாதிரியே இல்லை.
தண்ணி தாகமாக இருக்குது. தண்ணி எங்கேயா இருக்கா பாரு.
தண்ணிலாம் எங்கேயாவது வச்சிருப்பானுங்களா?
ஆமாம். பாய் பாய் திருச்செந்தூர், பாய் டேட்டா டாட்டா, போயிட்டு வரோம். ஒரு வழியாக எப்படியோ திருச்செந்தூர் நல்லா சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இதோட இத்துடன் விளாக் முடிவடைகிறது. எல்லாரும் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, போயிட்டு வரேன். டாட்டா. பைக்குங்க இன்னைக்கு.